மக்கள் கூட்டமைப்பு என்ற அமைப்பை உருவாக்கி இந்த பிரச்சனையை ஆரம்பிக்கவில்லை என்று தொடர் வழக்கு மன்றத்திலும் நீதிமன்றங்களிலும் எனது வாழ்த்துக்களையும் நன்றியையும் சொல்வதுதான் எனது முதல் வேலையில் நான் நினைக்கின்றேன் அதை பதிவு செய்ய நம்முடைய தோழர்களுடைய செயல்பாடுகள் மிக மிக முக்கியமானதாக இருக்கும் அரசியல் கட்சிகள் அரசியல் தலைப்பிலே செயல்படுகிற பொழுது சமூக இயக்கங்கள் இன்னொரு தலைப்பிலே நின்று மிக வலிமையாக செயல்பட வேண்டியது இருபது a little...